கட்சிக்கு விரோதமாக செயல்பட்ட நபருக்கு பொறுப்பு வழங்கிய மாநில தலைமையின் முடிவுக்கு உடன்பாடு இல்லாததால் வேலூர் மாவட்ட பாஜக தலைவர் நிர்வாகிகள் பலரும் விலகுவதாக அறிவிப்பு வெளியிட்டுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்த அந்த அறிவிப்பில் வேலூர் மாவட்ட மையக்குழு தலைவர் மற்றும் பொதுச் செயலாளர் மற்றும் பொருளாளர் பணிவுடன் தெரிவித்துக் கொள்வது, கடந்த 3 ஆண்டு காலமாக எங்களுக்கு இந்த பொறுப்பினை வழங்கி கௌரவப்படுத்தியதற்கு நன்றி. கடந்த சில நாட்களாக நம்முடைய கட்சியின் தேர்தல் பணிகள் நடைபெற்று முடிந்தது. இந்த பணியை நாங்கள் சிறப்பாக செய்து முடித்துக் கொடுத்தோம். இன்று மாலை 3 மணிக்கு புதிய மாவட்ட தலைவர் அறிவிப்பு வரும் நிலையில் தற்பொழுது தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக அறியப்படும் நபர் முன்னாள் நிர்வாகிகள் ஒருங்கிணைப்பு குழுவிற்கு தலைமை வகித்து கட்சிக்கு விரோதமாக தொடர்ந்து செயல்பட்டு வந்தவர். கட்சியின் வளர்ச்சிக்கும் கட்சிக்காக உழைத்த தொண்டர்களின் எண்ணத்திற்கும் எதிராக இந்த நியமனத்தில் எங்களுக்கு உடன்பாடு இல்லாததால் மிகுந்த வருத்தத்துடன் எங்கள் பொறுப்பிலிருந்து விலகிக் கொள்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இதனால் வரை தமிழக பாஜக எங்களுக்கு அளித்த வாய்ப்பிற்கும் அங்கீகாரத்திற்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று அந்த அறிவிப்பில் முன்னாள் மாவட்ட தலைவர், மாவட்ட பொதுச் செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட நிர்வாகிகள் தெரிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.